ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது ஐம்பதாவது பகுதி. நாம் இதில் விபூதி யோகா என்கிற பகவத்கீதையின் பத்தாவது அத்தியாயத்திலிருந்து ஸ்லோகம் பத்து, ஸ்லோகம் பதினொன்று ஆகியவற்றை பார்ப்போம். பத்தாவது ஸ்லோகம் இப்படி இருக்கு. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. தேஷாம் அப்படிப்பட்டவர்கள், சததம் யுக்தானாம் எப்பொழுதும் என்னோடு இணைந்திருப்பவர்கள், சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் பூ பிரீத்தி பூர்வகம் பஜதாம் மிகுந்த பக்தியோடு ஸ்ரத்தையோ ஸ்ரத்தையோடு என்னை பூஜிப்பவர்கள், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். ததாமி புத்தியோகம் தம் தம் அவர்களுக்கு நான் புத்தியோகத்தை அளிக்கிறேன். புத்தியோகம் முன்னாடியே சொல்லியிருக்கிறது, வேற ஒன்றும் இல்லை, எல்லா காரியங்களையும் பகவத் கைங்கரியமாக செய்வது, அவனுக்கே அர்ப்பணிப்பது, அதுதான் புத்தியோகம் தம். ஏன எதனால், தே அவர்கள், மாம் உபயாந்தி என்னை அடைகிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம், அழகான ஸ்லோகம். திருப்பி ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். தேஷாம் சததம் யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. இப்போ பதினோராவது ஸ்லோகத்தை பார்ப்போம், அதுவும் விசேஷமாக இருக்கும். தேஷாம் ஏவ அனுகம்பாத்தம் அகம் அக்ஞானஜம் தமஹ நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா.
தேஷாம் ஏவ அனுகம்பார்த்தமகம், மேலே சொன்ன அதே தேஷாந்தான் சததயுக்தானாம் பஜதாம் பூ பக் பிரீத்திபூர்வகம், அப்படிப்பட்டவர்கள் தான் அந்த தேஷாம் ஏவ அவர்களுக்கே தேஷாம் ஏவ அனுகம்பார்த்தம், அனுகம்பார்த்தம்னா மிகுந்த கருணை கொண்டு, பெருங்கருணை கொண்டு அவர்களை அஜ்ஞானஜம் தமஹம் அவர்களுள் இருக்கின்ற அஜ்ஞானம் என்கிற இருட்டை நாசயாமி அழிக்கிறேன். எப்படி நான் இந்த அழுக்க போக்குவார் அப்படின்னா, ஆத்மபாவஸ்தோ அவர்கள் உள்ளேயே இருந்து அவர்களோடு இணைந்து ஆத்மபாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா ஞான தீபத்தினுடைய ஒளியை கொண்டு அஞ்ஞானத்தால் ஏற்பட்ட அவர்களுள் ஏற்படுகின்ற இருட்டை நான் அவர்கள் உள்ளிருந்தே அழிப்பேன். இதுதான் கண்ணனுடைய வார்த்தை. திருப்பி புரிய, இந்த அனுகம்பார்த்தம்னா மிகுந்த கருணையோடுன்னு அர்த்தம். சிறந்த கருணை, பெருங்கருணையோடு. ஸ்லோகத்தை இன்னொரு நான் சொல்கிறேன். தேஷாம் ஏவ அனுகம்பாத்தமகம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. பாஸ்வதானா வெளிச்சம். ஞானதீபத்தினுடைய ஒளியினால் அவர்கள் உள்ளிருக்கின்ற அஜ்ஞானத்தால் உண்டான இருட்டை போக்குவேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த தேஷாங்கிறது தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம், அதே மேற் சொன்ன ஸ்லோகத்தில் சொன்ன அதே அவர்களுடைய அஜ்ஞானத்தையும் போக்குவேன். இதுதான் முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.